Kanni rasi உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஒரு வழியிலுமே தடைகள், எந்த ஒரு வழியிலுமே பலன் கிடையாது. அது இல்லாமல் செலவுகள், எக்கச்சக்கமான செலவுகள். எந்த காரியத்தையும் எடுக்கிறது, வேலையில் இருக்கலாமா வேணாவா. அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கலைத்துறைகள் செஞ்சு அதில் பலன் இல்லாமல் போயிடும். அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு அரசியலில் பலன் இல்லையே, இவ்வளோ செலவு பண்ணி ஒரு வழி வரமாட்டேங்குது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வழிகள் அவங்களுக்கு ஏற்படும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். வாழ்க்கையில் வந்து எல்லா ஒரு தெளிவு, எல்லா கிரகங்களும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இது ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து சனி இருக்கார், லட்சுமி யோகா இருந்தும் பலன் வரல. ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், ராகு உச்சநிலைமை பெற்றோம், அதுக்கான வழி வரல. குரு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார், அதனால பெரிய பலன் கிடைக்கல. இருந்தாலும் பலன் வரும். இப்போ பலன் எதிர்பார்த்தது அவங்களுக்கு இருக்கா? ஜூன் மாதம் வரைக்கும் பலன் எதிர்பார்க்கலன்னா ஜூன் மாதத்துலேருந்து அவங்களுக்கு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. நல்லா இருக்கும். எல்லாமே வீடு வாங்குறது, ப்ரொமோஷன்ஸ் வர்றது, வெளிநாடுக்கு போகிறது, அதுக்கான வழிமுறைகள் இந்த ஆறாம் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு பெரிய பலன் உங்களுக்கு காத்திருக்கும். நிறைய விரயங்கள், நிறைய ஆலயங்கள் நீங்கள் போக வேண்டியது இருக்கும். மெயினாக பெருமாள் கோயில், பெருமாள் தான் எல்லா துக்க வழிகளையும் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இருக்கும். அது திருப்பதி மெயினாக விடாமல் அவங்க போயிட்டு வாங்க, எல்லா பிரச்சனைக்கான விடைகள் வரும், நல்ல வழிகளும் கிடைக்கும். அது புது வழிகள், புது மாற்றங்கள், புது இடத்துக்கு போகணும், புது வர்த்தகங்கள் பண்ணக்கூடியவர்கள் அவசரப்பட்டு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போகிறது பலன் கொடுக்காது. ஸோ பொறுமை வேணும். எந்த கிரகங்களும் பெரிய பலத்தில் இல்லை, ஆட்சி பெற்றிருக்கு, ஆனால் பலம் இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுத்துறது. அதனால கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. விரயத்தில் போகிறோம். அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரியே பெருமாள் கோயில் போகிறது, அதில் திருப்பதிக்கு போயிட்டு வர்றது. இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு வந்து ஒரு பெரிய பலனை காத்திருக்கு. சின்ன சின்ன இன்சிடென்ட்கள் ஏற்படும், வண்டிகள் வாகனங்கள்லாம் சின்ன சின்ன செலவுகள் வரும். எந்த ஒரு காரணத்துக்கு செலவு வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
Roja Tamil T V viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.